أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். நம்ம முதல்ல ஒவ்வொரு நாளும் நம்ம சரி செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிய்யா. நம்மளுடைய நிய்யத்து பரிசுத்தமா இருக்கணும். யா அல்லாஹ், உனக்காக உன்னுடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கேன் யா அல்லாஹ். நான் இதை கேட்டு அழகிய முறையில அமல் செய்யறதற்கு கிருபை செய் யா அல்லாஹ். அல்ல முதல்ல நம்ம நிய்யத்தை பரிசுத்தமா வச்சு, ரெண்டாவது அந்த துவாவை செஞ்சு, யா அல்லாஹ் கேட்கக்கூடிய ஒவ்வொன்றையும் யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில நான் செயல்பட நீ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். அடுத்து நான் இதை பூரா என் குடும்பத்தாருக்கு முதல்ல, ரெண்டாவது என்னுடைய உற்றார் உறவினர்கள், என்னுடைய நண்பர்கள், யா அல்லாஹ் அது அல்லாத மற்ற மக்களுக்கும் நான் எத்தி வைப்பேன் யா அல்லாஹ். நியத்தை தூய்மையாக்கி அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சு நான் செயல் செய்வேங்கிற எண்ணத்தோட எத்தி வைக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோட ஆரம்பிப்போம். ஓகே, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா.
எவர்களுக்கு நாம் வேதத்தை அருளி இருக்கின்றோமோ அவர்கள் இவ்வேதத்தை ஓத வேண்டிய முறைப்படி ஓதுகின்றார்கள். அவர்கள் இதன் மீது, இந்த குர்ஆன் மீது உண்மையான உள்ளத்துடன் நம்பிக்கை கொள்கின்றார்கள். இன்னும் எவர்கள் இதனை குறித்து நிராகரிக்கும் போக்கினை மேற்கொள்கிறார்களோ அவர்களே உண்மையில் நஷ்டமடைந்தவர்கள் ஆவர். இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே, நான் உங்களுக்கு வழங்கியிருந்த என் அருட்கொடையையும் உங்களை நான் உலக மக்கள் அனைவரிலும் மேன்மையாக்கி வைத்திருந்ததையும் நினைவு கூறுங்கள். மேலும் ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்நாளில் எவரும் மற்றவருக்கு எதையும் கொடுத்துதவ முடியாது. எவரிடம் இருந்தும் எவ்விதமான ஃபித்யாவும் மீட்பு பணமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எந்த பரிந்துரையும் எவருக்கும் பயன் தராது. மேலும் குற்றவாளிகளாகிய அவர்களுக்கு எங்கிருந்தும் உதவி கிடைக்காது. அந்நாளில் எவரும் மற்றவருக்கு எதையும் கொடுத்துதவ முடியாது. எவரிடம் இருந்தும் எவ்விதமான ஃபித்யாவும் மீட்பு பணமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எந்த பரிந்துரையும் எவருக்கும் பயன் தராது. மேலும் குற்றவாளிகளாகிய அவர்களுக்கு எங்கிருந்தும் உதவி கிடைக்காது. மேலும் இப்ராஹிமை அவருடைய அதிபதி சில விஷயங்கள் மூலம் சோதித்ததை நினைவு கூறுங்கள். இன்னும் அவர் அவற்றில் எல்லாம் முழுமையாக தேர்ந்து விட்டார். அப்பொழுது அவன் கூறினான், நான் நிச்சயமாக உம்மை மனித குலத்திற்கு தலைவராக்கப் போகின்றேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வினவினார், என்னுடைய வழித்தோன்றல்களையும் இந்த வாக்குறுதி சாருமா? அதற்கு அவன் கூறினான், அநீதியாளர்களை என்னுடைய இந்த வாக்குறுதி சாராது.
மேலும் நினைவு கூறுங்கள், நாம் கஹபத்துல்லா என்னும் இந்த ஆலயத்தை மக்களுக்கு ஒரு மையமாகவும் அமைதி அளிக்கும் இடமாகவும் ஆக்கினோம். மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வணக்கத்திற்காக நின்ற இடத்தை நீங்கள் தொழும் இடமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் மக்களுக்கு நாம் கட்டளையிட்டோம். மேலும் தவாப், இஹ்திகாஃப், ருக்கு, சுஜூத் ஆகியவற்றை செய்பவர்களுக்காக எனது இவ்வீட்டை நீங்கள் இருவரும் தூய்மையாக்கி வையுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நாம் கட்டளை பிறப்பித்தோம்.
இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூத்தி இருபத்தி ஒன்னாவது வசனத்திலிருந்து சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, யாருக்கு நம்ம வேதத்தை கொடுத்திருந்தோமோ அவங்க இந்த வேதத்தை ஓத வேண்டிய முறைப்படி ஓதுறாங்க. அவங்க மீது இந்த குர்ஆன் இருக்குல்ல, இந்த குர்ஆன் மீது உண்மையான உள்ளத்தோடையும் நம்பிக்கை கொள்றாங்க. இன்னும் அவங்க எதை நீ இந்த குர்ஆனை வச்சு இதனுடைய நிராகரிக்கும் போக்கினை மேற்கொள்கிறார்களோ அவர்களே உண்மையில் நஷ்டமடைந்தவர்கள். சுப்ஹானல்லாஹ். யார் வெற்றியாளர்கள், யார் நஷ்டமடைந்தவர்கள்? அல்லாஹ் தஆலா சொல்றான், யாருக்கு இந்த வேதத்தை நம்ம கொடுத்திருக்கோமோ அவங்க உதவி ஓத வேண்டிய முறைப்படி ஓதுறாங்க, அதை நம்பிக்கை கொண்டவங்க, உண்மையான உள்ளத்தோட இருக்கிறாங்க. ஆ- ஆனா யாரு நிராகரிக்கணுங்கிற எண்ணத்தோட இருக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையிலேயே நஷ்டவாளிங்கிற ஒரு விஷயத்த முதல் வசனத்துல பாக்குறோம். ரெண்டாவது, இஸ்ராயலோட வழித்தோன்றர்களே, உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அற்கொடை இருக்குல்ல, அது உங்களை நம்ம இந்த உலக மக்கள் அனைவரெல்லாம் மேன்மையாக்கி வச்சிருந்ததை நினைவு கூறுங்க. இப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் இருக்க, எவ்வளவு நிராகரிக்கிறாங்க, எவ்வளவு அநியாயம் செய்யறாங்க, எவ்வளவு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறுறாங்க. அல்லாஹ் தஆலா அதனாலதான் சொல்றான், மேலும் ஒரு நாளை நீங்க அஞ்சிக்கங்க. அந்த நாள்ல யாரும் யாருக்கும் கொடுத்து உதவ முடியாது. எந்த விதமான ஒரு மீட்பு பணமும் ஒரு ஃபித்யா, அதாவது வந்து ஒரு ஈட்டுத் தொகையும் கொடுத்து எந்த ஒண்ணுமே செய்ய முடியாதே. அப்ப ஏற்றுக்கொள்ளப்படாத அந்த நாள் இருக்கே, யாருடைய பரிந்துரையும் பயன் குடிக்காது, காசு பணமும் செல்லுபடியாகாது. அந்த ஒரு நாளை நீங்க பயந்துக்கங்க. குற்றவாளியான அவர்களுக்கு எங்க இருந்து உதவியும் கிடைக்காது. இந்த நாளை நீங்க பயந்தீங்கன்னா அல்லாஹுடைய வேதத்தை படிங்க, அதை உண்மையான உள்ளத்தோட ஏற்றுக்கோங்க, அழகான முறையில நீங்க நன்மைகள் செய்து நல்லாமல் செய்து வாங்க. அப்போ உங்களுக்கு ஈடேற்றம் இருக்கு. அப்படி இல்லாதவர்களுக்கு அழிவும் இழிவும் தான் இருக்குங்கிறத அல்லாஹ் சொல்றான். தெளிவான வசனம், ரொம்ப கிளியரா விளங்குது. அதுக்கு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி இந்த நூத்தி இருபத்தி நாலாவது வசனத்துல சொல்றான். அதுல என்ன சொல்ல வர்றான்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சில சோதனைகளை அல்லாஹ் தஆலா கொடுக்க நாடுனா, அதுல எல்லாம் அவர் முழுமையா தேர்ச்சி அடைந்து விட்டாராம். சுப்ஹானல்லாஹ், எக்ஸாம்ல எல்லாத்துலயும் ஒரு பாஸா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் பாருங்க. அப்ப நம்ம எல்லாரும் எப்படி கேட்கணும், யா அல்லாஹ் நீ வைக்கக்கூடிய இந்த தேர்வுல நாங்களும் பாஸ் ஆகக்கூடியவர்கள் ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தாரையும் பாஸ் ஆக்கிறியா அல்லாஹ், எங்களுடைய நண்பர்கள் கூட்டத்தையும் பாஸ் ஆக்கிறியா அல்லாஹ். கேட்கணுமா இல்லையா? அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான், ஆஹ் நிச்சயமா உண்மை மனித குலத்துக்கு தலைவரா நம்ம ஆக்க போகிறோம் அப்படின்ட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்லும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஓகே என்னையும் மனிதர் குலத்துக்கு என்னை தலைவரா ஆக்க போறியா, ஓகே மட்டும் சொல்லல, என்னுடைய வழித்தோன்றர்களுக்கும் அந்த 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 வாக்குறுதி சேருமா யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் தஆலா சொல்றான், அநீதியாளர்கள் என்னுடைய வாக்குறுதி சேராது. நீதமா யார் இருக்காங்களோ அவங்களையெல்லாம் இந்த வாக்குறுதி சேரும், யாரு அநியாயம் பண்றாங்களோ அவங்கள சேராது அப்படிங்கிறத சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நினைவு கூறுங்க, இந்த கௌபத்துல்லாங்கிற ஆலயத்தை ஒரு மையமா ஒரு அமைதி எடுக்கும் நிலமா நம்ம ஆக்கியிருக்கோம். சுப்ஹானல்லாஹ், நிச்சயமா எவ்வளவு பிரச்சனையோட கோடான கோடி மக்கள் லட்சக்கணக்கில் போய் குமிறாங்கல்ல, அல்லாஹ் தஆலா அமைதியை கொடுக்குறானா இல்லையா, நிம்மதியை கொடுக்குறானா இல்லையா? எப்படா திருப்பி அங்க போவோம், எப்படா அங்க திருப்பி போவோம்னு ஒரு ஆசையா இருக்குதா இல்லையா? அல்லாஹ் தஆலா சொல்றான், அதை ஒரு அமைதி அளிக்கக்கூடிய இடமா வச்சிருக்கேன். அதனால நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்றான், இப்ராஹிமே அங்க நின்று தொழுகிறக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்று தொழுதாங்கல்ல, அந்த தொழுகை இடத்த நமக்கு தொழுகை இடமா ஆக்கியிருக்கான். அப் மக்களுக்கு கட்டளையிட்டு இருக்கான், அவங்கள மாதிரி நீங்க தவாப் செய்யுங்க, இத்காஃப்ல இருங்க, ருக்கு சுஜூத் செய்யுங்க. அந்த ருக்கு சுஜூத் செய்ய வரக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்றான், நீங்களும் உங்களோட மகனார் இருக்கிறாங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை தூய்மையாக்கி வைங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் கட்டளையா சொல்லியிருக்கான். சுப்ஹானல்லாஹ். அப்போ ஒவ்வொருத்தரும் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியவங்க அதை தூய்மையா வச்சிருக்கணும். யாருக்காக வச்சிருக்கணும்? அல்லாஹ்வுக்காக. அங்க வந்து தவாப் செய்ய அந்த அங்க தொழக்கூடிய மக்களுக்கு, அந்த பள்ளியில ஈத்திகாப் இருக்கக்கூடிய மக்களுக்கு, ருக்கு சுஜூத் செய்யக்கூடிய மக்களுக்கு அதை பரிசுத்தமா வச்சிருக்கணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காபாவுக்கு எந்த ஒரு அழகான ஒரு நிம்மதியும் அமைதியும் கொடுத்திருக்கானோ அதே மாதிரிதான் பள்ளிவாசல்களும். அங்க நிம்மதி இருக்கு, அமைதி இருக்கு, சந்தோஷம் இருக்குது. ஆனாலும் அதை கிளீனா நம்ம வச்சிருக்கணுங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து நூத்தி இருபத்தி ஆறாவது வசனம் படிங்கம்மா.
மேலும் இந்த சந்தர்ப்பத்தையும் நினைவு கூறுவீராக. இப்ராஹிம் பிரார்த்தனை செய்தார், என் அதிபதியே, நீ இந்நர இந்நகரத்தை அமைதி அளிக்கும் நகரமாக்கி வைப்பாயாக. இங்கு வசிப்பவர்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு அனைத்து விதமான பழங்களையும் உணவு வகைகளையும் வழங்குவாயாக. அதற்கு அவருடைய அதிபதி பதிலளித்தான், நம்பிக்கை கொள்ளாதவனுக்கும் இவ்வுலகின் சொற்ப வாழ்வுக்குரிய வசதிகளை நான் வழங்குவேன். ஆயினும் இறுதியில் அவனை நரக வேதனையின் பக்கம் இழுத்துச் செல்வேன். அவ்வாறு அவன் சேருமிடம் மிகவும் கெட்டது. மேலும் நினைவு கூறுங்கள், இப்ராஹிமும் இஸ்மாயிலும் அவ்வீட்டின் சுவர்களை உயர்த்தி கொண்டிருந்த பொழுது இவ்வாறு பிரார்த்தித்தார்கள்: எங்கள் இறைவனே, எங்களுடைய இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ தான் எல்லாவற்றையும் செவியேற்பவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கின்றாய். எங்கள் இறைவனே, மேலும் எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாய் முஸ்லிம்களாய் ஆக்கி வைப்பாயாக. மேலும் எங்கள் வழி தோன்றலிலிருந்து முற்றிலும் உனக்கு கீழ்ப்படிந்து வாழும் ஒரு சமூகத்தை தோற்றுவிப்பாயாக. நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காண்பிப்பாயாக. மேலும் எங்களுடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ தான் பெரிதும் மன்னிப்பவனும் மிக்க கருணையுடைய உடையவனுமாய் இருக்கின்றாய். எங்கள் இறைவனே, மேலும் இம்மக்களுக்காக அவர்களிலிருந்தே ஒரு தூதரை எழுப்புவாயாக. அவர் உன்னுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டுபவராகவும் வேதத்தையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவராகவும் மேலும் அவர்களை அவர்களுடைய வாழ்க்கையை தூய்மைப்படுத்துபவராகவும் திகழ வேண்டும். திண்ணமாக நீயே பேராற்றலுடையவனா உள்ளவனும் பேரறிவாளனுமாய் இருக்கின்றாய். இப்பொழுது இப்ராஹிம் வழிமுறையை யார் புறக்கணிப்பார்? தன்னைத்தானே எவன் மூடனாக்கி கொண்டானோ அவனை தவிர இப்ராஹிமையோ நாம் திண்ணமாக இவ்வுலகில் எமது பணிக்காக தேர்ந்தெடுத்தோம். இன்னும் நிச்சயமாக மறு உலகிலும் அவர் நல்லடியார்களில் ஒருவராக இருப்பார்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள்ல எல்லாம் எவ்வளவு அழகான ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. அடுத்து சாரா உங்களுக்கு படிக்க முடியுமான்னு பாருங்க, ஹேண்டிஸ் பண்ணுங்க. ஆஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க பாருங்களேன், நூத்தி இருபத்தி ஆறாவது வசனத்துல எவ்வளவு அழகா மேலும் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க நினைவு கூறுங்க. முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இந்த பள்ளியை நோக்கி, இந்த கஅபாவை நோக்கி வரக்கூடியவங்களுக்கு சுத்தப்படுத்தி வைங்க. அவங்க வந்து இங்க இத்திகாஃப் இருக்கட்டும், அவங்க ருக்கு சுஜூ செய்யட்டும், இங்க வந்து அவங்க தங்கி இருக்கட்டும், தவாஃப் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கடுத்து இன்னொரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா நினைவு கூர்றான். எப்படிப்பட்ட அந்த சந்தர்ப்பம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அந்த கஅபாங்கிற ஆலயத்தை கட்டுறாங்க பார்த்தாங்களா? அப்படி கட்டும் போது அவங்க துவா செஞ்சுக்கிட்டே கட்டுறாங்க, எங்களுடைய அதிபதியே, இந்த சிட்டி இருக்குல்ல, இதை நீ அமைதி அளிக்கக்கூடிய ஒரு சிட்டியா நீ ஆக்கி வை. இங்க வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம், இறுதி நாளை நம்பக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அல்லாஹ் இங்க விதவிதமான பழங்களை கொடுத்து நீ உணவளிப்பாயாக யா அல்லாஹ், யா அல்லாஹ். அவங்க சொல்லி காட்டுறாங்க பாருங்களேன். அதுக்கு அவருக்கு தன்னுடைய அதிபதி ப- பதில் சொல்லினா, நம்பிக்கை கொள்ளாதவனுக்கும் இந்த உலகத்துல சொற்ப வாழ்விற்குரிய வசதியை நான் வழங்குவேன், இருந்தாலும் இறுதியில அவனை நரகத்தின் பக்கம் இழுத்து செல்வேன், அது அவன் சேரும் இடத்திலேயே கெட்டது. யா அல்லாஹ், நீ இந்த கெட்ட இடத்தை விட்டு எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் உங்கள் உற்றார் உறவினர்களையும் பாதுகாத்தல்வாயாக யா அல்லாஹ். இதுல நமக்கு மிகப்பெரிய பாடம் இருக்கு இந்த வசனத்துல. ஏன்னா நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்யறான். நம்மளும் அந்த மாதிரி நேரத்துல நம்ம நல்ல செயல்கள் செய்யும் போது, யா அல்லாஹ் எங்கள்கிட்ட இருந்து இந்த செயல்களை நீ பொருந்திக்கொள் யா அல்லாஹ், யா அல்லாஹ் குறிப்பா நாங்கள் இந்த குர்ஆன் ஹலக்கா, இந்த குர்ஆன் மஜ்லிஸ நீ எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ரப்பே யா அல்லாஹ், இதன் மூலம் நாங்க உன்னுடைய வார்த்தையெல்லாம் படிக்கிறோம் யா அல்லாஹ், கேட்கிறோம் யா அல்லாஹ், இதை எங்க உள்ளத்துல பதிய செய்ய அல்லாஹ், எங்கள் வாழ்க்கையில இது வெளிப்பட்டு அழகான முறையில நல்ல செயல்கள் செய்ய நீ உதவி செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்க கேட்ட செய்தியெல்லாம் பிற மக்களுக்கு எடுத்து சொல்ல உதவி செய்ய அல்லாஹ். நம்மளும் துவா செய்வோம். எப்படி இதை ஒவ்வொரு நல்ல காரியங்களும் நடக்கையில அவங்க துவா செஞ்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்ப அல்லாஹ் தஆலா அதை நமக்கு ஒரு படிப்பினையா நமக்கு எடுத்து காட்டுறான். அப்ப இந்த இடத்துல நமக்கு ஆஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச துவாவை நமக்கு அல்லாஹ் ஞாபகப்படுத்தி காட்டுறான். அது மட்டும் இல்லாம அவங்க அதோடையா இருக்கிறாங்க, யா அல்லாஹ் இங்க வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் அழகான முறையில உணவளிப்பாயாக யா அல்லாஹ்ன்னு கேக்குறாங்க. ஆனா அவருக்கு அல்லாஹ் தஆலா ஓகேன்னு சொல்லல, கண் அவங்களுக்கு பதில் சொல்றான். இந்த உலகத்தை நம்பி வா அதாவது வந்து மறுமையை நம்பி நல்ல அமல்கள் செய்யறவங்களுக்கும் உணவளிப்பேன். ஆனா இதை நம்பிக்கை கொள்ளாதவனுக்கும் இந்த உலகத்துல சொற்ப வாழ்வு, கொஞ்ச நாள் வாழ்தானே, அதுக்குரிய வசதியை நான் வழங்குவேன். இருந்தாலும் கடைசியில இருக்குல்ல இறுதியில அவன் நரகத்துக்குரியவனாயிருவான், அதன் பக்கம் இழுத்து போகப்படுவான், அவன் சேரும் இடம் ரொம்ப கெட்டது, இந்த உலக வாழ்க்கையை விரும்பக்கூடியவனுக்கு அது கெட்டதா இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பாக்குறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும் இந்த நரக நெருப்பிலிருந்து. அதுக்கடுத்து அல்லாஹ் தாலா இன்னொரு விஷயத்த நினைவு கூர்றான். இஸ்மாயிலுக்கும் அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த வீட்டை உயர்த்திக்கிட்டு வரும்போது இப்படி ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்க. எங்கள் இறைவனே, எங்களுடைய இந்த பணியை நீ எங்கள்கிட்ட இருந்து ஏத்துக்க யா அல்லாஹ், எல்லாம் நீ செவியேற்கக்கூடியவனா இருக்கிற யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களிடமிருந்து இந்த பணியை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், தற்பெருமையிலிருந்து பாதுகாத்தல் யா அல்லாஹ், நீ முத்தகப்பீர் யா அல்லாஹ், யா முத்தகப்பீரே, எல்லா பெருமையும் உனக்குரியது யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய இந்த பணியை நீ அழகான முறையில் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். பாருங்க, அதுக்கடுத்து இன்னமும் சொல்றாங்க, எங்கள் ரப்பே எங்கள் ரெண்டு பேரையும் முற்றும் கீழ்ப்படிந்தவர்களா முஸ்லிம்களா நீ ஆக்கி வை யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் எல்லாரையும் யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் எல்லாரையும் யா அல்லாஹ், எங்கள் நண்பர்கள் எல்லாரையும் யா அல்லாஹ் உனக்கு கீழ்ப்படிந்த மக்களா ஆக்கி வை யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறோம் யா அல்லாஹ், சாமியானா நாங்கள் வத்தானா இந்த அழகான முறையில் அமல் செய்யக்கூடியவர்களா நீ ஆக்கி வை யா அல்லாஹ். பாருங்க எவ்வளவு அழகான துவான்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அதுக்கு மட்டும் இல்லாம யா அல்லாஹ் எங்க உன் எங்களை அனைவரையுமே உனக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய மக்களா ஆக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கு மன்னிப்பு கோரிக்கையை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், நீ பெரிய மன்னிப்பாளனா கருணையாளனா இருக்கிற ரப்பே. எவ்வளவு அழகா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சிருக்காங்க. நமக்கும் புள்ள கிடைச்சதோட ஒரு அழகான முறையில அல்லாஹ் புள்ளைய கொடுக்குறான், பேரம்பேத்தியை கொடுக்குறான், குடும்பத்தார்களை கொடுக்குறான், வீடு வாசலை கொடுக்குறான், படிப்பை கொடுக்குறான். அல்லாஹ் தஆலா எத்தனை நினைச்ச காரியங்கள் அத்தனையும் அழகான முறையில நிறைவேற்றி வைக்கிறானே. அந்த ரப்புக்கு நம்ம இப்படி ஒவ்வொரு நேரத்துலயும் நன்றி செலுத்துறோமா? கண்டிப்பா நன்றி செலுத்தணும். ரப்பே, நீ தானே இதெல்லாம் கொடுத்த. எல்லாத்துக்கும் மேல என்னை ஒரு முஸ்லீம் குடும்பத்துல, ஒரு இஸ்லாமியருடைய குடும்பத்துல நீ பிறக்க வச்சிருக்கிய ரப்பே, ஒரு முஸ்லீம் தா ஒரு முஃமின ஒரு தாய் தந்தையா நீ எங்களுக்கு கொடுத்திருக்கிய ரப்பே, எங்களுக்கு ஈமான கொடுத்திருக்கிய ரப்பே, உனக்கு எவ்வளவு நன்றி செலுத்தணும் நாங்க. யா அல்லாஹ், அந்த ஈமானில் உறுதியக்கூடிய அல்லாஹ், அதில் கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடியவர்களா ஆக்கி வை யா அல்லாஹ். நம்ம துவா செய்யணும் இல்லையா? நிச்சயமா துவா செய்யணும். அதுக்கடுத்து கேக்குறாங்க, எங்கள் ரப்பே, இந்த மக்களுக்காக அவங்கள்ட்ட இருந்தே ஒரு தூதரை நீ குடு யா அல்லாஹ். அவர் வந்து எப்படிப்பட்டவரா இருக்கணும் தெரியுமா? உன்னுடைய வசனங்களை எல்லாம் ஓதி காட்டணும், உன்னுடைய வேத ஞானத்தை எல்லாம் இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையை தூய்மைப்படுத்தக்கூடியவரா இருக்கணும். நீயே பெரும் ஆற்றல் உள்ளவனா இருக்கிற ரப்பே, இந்த அவங்கள்ட்ட இருந்தே ஒரு தூதரை கொண்டு வர்றது உனக்கு பெரிய ச- விஷயம் கிடையாது. அதனால அவங்கள்ட்ட இருந்தே உங்களுக்கு ஒரு தூதரை கொடுத்து அவங்களை நேர்வழிப்படுத்தி அல்லாஹ் அப்படின்னு துவா செய்யறாங்க. அப்போ இப்ராஹிம்னுடைய வழியை யார் வந்து புறக்கணிப்பார்? இப்படி ஒரு துவா செஞ்சு இவ்வளவு அழகா வாழ்ந்த இந்த மனிதனுடைய வழிமுறையவா புறக்கணிப்பாங்க? இல்ல. யார் யார் வந்து தன்னையத்தானே மூடனா அறிவு கெட்டவனா வச்சிருக்கானோ அவனை தவிர யாருமே இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த மார்க்கத்தை பொய்ப்பிக்க மாட்டாங்க. தவிர இப்ராஹிமோ நாம் திண்ணமாக இந்த உலகத்துல நம்முடைய பணிக்காக அவரை தேர்ந்தெடுத்தோம். இன்னும் நிச்சயமா அந்த உலகில நல்லடியார்கள்ல ஒருத்தரா அவர் இருந்தாரு. அல்லாஹ் சாட்சி சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆஹ் நல்லடியார்கள்ல ஒருத்தரா இருந்தாரு. அவரை நமக்காக நம்மளுடைய பணிக்காக தேர்ந்தெடுத்தோம். யார் இவருடைய மார்க்கத்தை புறக்கணிக்க முடியும்? இவர் எவ்வளவு அழகான மனிதனா இருக்கிறாரு, எவ்வளவு ஒரு அழகா ஃபாலோ பண்ணக்கூடியவரா இருக்கிறாரு. மூடர்களை தவிர வேற யாரும் புறக்கணிக்க மாட்டாங்கன்னு சொல்றான். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை எல்லாம் நீ புரிஞ்சு கொள்ளப்பட்ட ஒரு அறிவு கொடுக்கப்பட்ட மக்களாக ஆக்கி வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கெல்லாம் பயனுள்ள அறிவு நீ குடு யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அவருடைய நிலை எத்தகையதாயிருந்ததென்றால், அவருடைய இறைவன் நீர் முஸ்லிமாகி விடுவீராக என அவரிடம் கூறினான். அதற்கு அவர் உடனே பதில் கூறினார், அகிலமனைத்தின் அதிபதிக்கு நான் கீழ்ப்படிந்து முஸ்லிமாகிவிட்டேன்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான், அவர் நல்லடியாரா இருந்தார்னு சொல்லிட்டு அவருடைய நிலை எப்படி இருந்துச்சு தெரியுமா?
ஆமாம்.
அவருடைய இறைவன் நீ முஸ்லீம் ஆயிருன்னு அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் உடனே பதில் சொன்னார், நான் உலகத்தை எல்லாம் படைச்ச அந்த ரப்புக்கு நான் கீழ்ப்படைஞ்சிட்டேன், நான் முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொன்னாராம். சுப்ஹானல்லாஹ். அடுத்த வசனத்தை படிங்க.
இதே வழிமுறையில் செல்லும்படி தம் மக்களுக்கும் இப்ராஹிம் அறிவுறுத்தி இருந்தார். மேலும் இதனையே பின்பற்றி வாழும்படி யாக்கூபும் தம் மக்களுக்கு அறிவுறுத்திச் சென்றார். அவர் கூறினார், என்னுடைய மக்களே, அல்லாஹ் உங்களுக்காக இந்த தீனையே நெறியையே தேர்ந்தெடுத்துள்ளான். எனவே நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி இறந்து விடாதீர்கள்.
யாக்கூபை மரணம் நெருங்கிய பொழுது நீங்கள் அங்கிருந்தீர்களா என்ன? அவர் மரணிக்கும் தருவாயில் தம் மக்களிடம் வினவினார், மக்களே, எனக்கு பின்னர் நீங்கள் எதை வணங்குவீர்கள்? அதற்கு அவர்கள் அனைவரும் பதிலளித்தனர், உங்கள் இறைவனும் உங்கள் மூதாதையர் இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகி ஆகியோரின் இறைவனுமான ஒரே இறைவனையே நாங்கள் வணங்குவோம். அத்துடன் நாங்கள் அவனுக்கே கீழ்ப்படிந்த முஸ்லிம்களாக திகழ்வோம். அந்த சமூகத்தினர் சென்று விட்டனர். அவர்கள் சம்பாதித்தவை அனைத்தும் அவர்களுக்கே, நீங்கள் சம்பாதிப்பவை உங்களுக்கே. மேலும் அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நீங்கள் விசாரிக்கப்பட மாட்டீர்கள். யூதர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் யூதர்களாக இருங்கள், நேர்வழி பெறுவீர்கள். கிறிஸ்தவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருங்கள், நேர்வழி பெறுவீர்கள். அவர்களிடம் சொல்வீராக, இல்லை, நான் அனைத்திலிருந்தும் முகம் திருப்பி இப்ராஹீமின் வழிமுறையை ஏற்றுக்கொண்டுள்ளேன். மேலும் அவர் இணை வைப்பவர்களில் ஒருவராய் இருக்கவில்லை.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள்ல எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான்டா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட அல்லாஹ் சொல்றான் நீ முஸ்லீம் ஆயிருன்னு சொல்லிட்டு அவர் உடனே எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல. அவர் என்ன சொல்றாரு, நான் அகிலத்தை படைத்த அந்த ரப்புக்கு முன்னாடி சரணடைஞ்சிட்டேன், நான் கீழ்ப்படிஞ்சிட்டேன், நான் முஸ்லீம் ஆகிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கடுத்து இதே வழிமுறையில செல்லும்படி மக்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வலியுறுத்துறாங்க. அதையே அவங்களுடைய பேரனாகிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் வலியுறுத்துறாங்க. அவங்க மக்கள்கிட்ட கேக்குறாங்க, இந்த தீன் நெறிய தேர்ந்த அல்லாஹ் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறான், நீங்க முஸ்லீமா அல்லாம நீங்க மௌத்தாயிராதீங்க அப்படின்னு அவங்களுக்கு வசியத் செய்யறாங்க. அது மாதிரி அவங்க மரண படுக்கையில இருக்கும் போதும் மக்களையெல்லாம் கூப்பிட்டு கேக்குறாங்க, நீங்க நான் மௌத்தாயிட்டா நீங்க யார வணங்குவீங்க? என்னைய கபரா கட்டி என்கிட்ட வந்து வணங்குவீங்களா? இல்ல நமக்கு முன்னாடி மௌத்தானவங்களுக்கு போய் அவங்கள போய் வணங்குவீங்களா? இல்ல அதை விட்டு போட்டு மற்ற சிலைகள் கிட்ட போயிருவீங்களா? எங் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லையில அவங்க பிள்ளைங்க எல்லாம் சொல்றாங்க, ஆஹ் உங்களுடைய இறைவனும் உங்களுடைய மூதாதையர் இஸ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரப்பு யாரு? அப்படிப்பட்ட அந்த ஒரே ஒரு இறைவனைத்தான் நாங்க வணங்குவோம், நாங்க அவனையே கீழ்ப்படிந்த முஸ்லிம்களா வாழுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க பிள்ளைங்க பூரா சொல்றாங்க. அப்படி இருக்க அந்த சமூகம் போயிருச்சு. அவங்க சம்பாதிச்சது அவங்களுக்கு, நீங்க சம்பாதிச்ச உங்களுக்கு. அப்படி இருக்க நீங்க என்ன செய்யாதீங்க, அவங்கள பத்தி உங்கள்கிட்ட விசாரிக்கவும் உங்களை பத்தி அவங்கள்ட்ட விசாரிக்கவே மாட்டோம். அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, ஒரே ஒரு இறைவனை நம்புங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த இறைவனை வணங்குனாங்களோ, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எந்த இறைவனை வணங்குனாங்களோ அவனை மட்டும் நீங்க வணங்குங்க, வேற யாரையும் வணங்காதீங்க, வேற யார்கிட்டையும் உதவி தேடாதீங்க. ஆனா யூதர்கள் சொல்றாங்க, நீங்க யூதரா வாங்க, அப்பதான் நீங்க வெற்றி பெற முடியும். கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க, நீங்க கிறிஸ்தவர்களா இருங்க, அப்பதான் நீங்க வெற்றி பெற முடியும்னு சொல்றாங்க. இல்ல, நான் யூதராவும் ஆக மாட்டேன், கிறிஸ்தவரா ஆக மாட்டேன். நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த வழிமுறையில இருந்தாங்களோ அதுலதான் நான் இருப்பேன். இணை வைப்பவர்கள் ஒருத்தர நான் ஆக மாட்டேன்னு சொல்லிடுங்க அப்படிங்கிறதும் அல்லாஹ் ரொம்ப அழகான முறையில தெளிவா சொல்லிட்டு நூத்தி முப்பத்தி ஆறாவது வசனத்துல முஸ்லிம்களே அப்படின்னு கூப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்ப்போம்.
முஸ்லிம்களே, நீங்கள் கூறுங்கள், அல்லாஹ்வையும் எங்களுக்கு இறக்கி அருளப்பட்டதையும் மேலும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யஹூ ஆகியோருக்கும் யஹூஃபின் வழித்தோன்றல்களுக்கும் அருளப்பட்டதையும் மற்றும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் வழங்கப்பட்டதையும் மற்றும் நபிமார்கள் அனைவருக்கும் அவர்களின் இறைவனிடமிருந்து வழங்கப்பட்டவை அனைத்தையும் நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் அவர்களில் யாருக்கிடையும் எந்த வேற்றுமையும் பாராட்டுவதில்லை. இன்னும் நாங்கள் அவனுக்கே முற்றிலும் கீழ்ப்படிந்த முஸ்லிம்களாக இருக்கின்றோம். நீங்கள் நம்பிக்கை கொண்டது போல் அவர்களும் நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாவார்கள். ஆனால் அவர்கள் புறக்கணிப்பார்களேனால் அவர்கள் பகமையில் பிடிவாதமாய் இருக்கிறார்கள் என்பது வெளிப்படையானதாகும். ஆகையால் அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் உமக்கு துணை செய்ய போதுமானவன் என்று உறுதி கொண்டு நிம்மதியாய் இருங்கள். அவன் யாவற்றையும் செவியுறுபவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான். கூறுவீராக, அல்லாஹ் வர்ணத்தை மேற்கொள்கிற அல்லாஹ் வர்ணத்தை காட்டிலும் யாருடைய வர்ணம் சிறந்தது? மேலும் நாங்கள் அவனுக்கே பணிந்து வாழ்பவராய் இருக்கின்றோம். நபியே, அவர்களிடம் கேட்பீராக, அல்லாஹ்வின் விஷயத்தில் எங்களுடன் நீங்கள் தர்க்கம் புரிகின்றீர்களா? அவனோ எங்களின் அதிபதியும் உங்களின் அதிபதியும் ஆவான். எங்கள் செயல்கள் எங்களுக்கே, உங்கள் செயல்கள் உங்களுக்கே. மேலும் நாங்கள் அல்லாஹுக்கு மட்டுமே எங்கள் அடிபணிதலை முற்றிலும் உரித்தானதாக்கி விட்டோம். அல்லது இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யஹூ ஆகியோரும் மற்றும் யஹூவின் வழித்தோன்றர்கள் அனைவரும் யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ இருந்தார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? அவர்களிடம் கேளுங்கள். நீங்கள் நன்கறிந்தவர்களா? அல்லாஹ் நன்கறிந்தவனா? அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு சான்றை தன்னிடம் வைத்து கொண்டு அதனை மறைப்பவனை விட பெரிய அக்கிரமக்காரன் யார்? மேலும் நீங்கள் செய்து கொண்டிருப்பவை பற்றி அல்லாஹ் கவனமற்றவனாக இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நூத்தி முப்பத்தி ஆறாவது வசனத்துல முஸ்லிம்களே நீங்க அல்லாஹ் இறக்கி இருக்கக்கூடிய இந்த அல்லாஹ் அருளப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுடைய வழித்தோன்றர்களா இருக்கக்கூடிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றர்கள் இருக்காங்கல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்படிப்பட்ட நபிமார்களை அனைவருக்கும் வழங்கப்பட்டதை நம்புங்க.
நாங்க அவங்களுக்கிடையே எந்த ஒரு பகைமையும் பாராட்டுறதில்ல, வேறு வேற்றுமையும் பாராட்டுறதில்ல, முற்றிலும் கீழ்ப்படிதான் முஸ்லிம்களா இருக்கிறோம்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்க நம்பிக்கை கொண்டது போல அவங்களும் நம்பிக்கை கொண்டா நிச்சயமா அவங்க நேர்வழி பெற்றவர்களா நேர் பெற்ற நேர்வழி பெற்றவர்களா இருக்கிறாங்க. ஆனா புறக்கணித்தா அவங்க பகை மேல பிடிவாதமா இருந்தா அல்லாஹ் உங்களுக்கு துணை செய்ய போதுமானவன். நீங்க நிம்மதியா இருங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் கேட்கக்கூடியவனாவும் பார்க்கக்கூடியவனாவும் அறியக்கூடியவனாவும் இருக்கிறான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வழித்தோன்றல்கள்ல வந்து அனைவரும் நேரான வழியில இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய வழித்தோன்றல்ல இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வழித்தோன்றல்ல வந்தவங்க எல்லாருமே மோஸ்ட்லி நபிமார்களா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய வர்ணத்தை நீங்க மேற்கொள்ளுங்க. அவனை விட யார் வர்ணிச்சு சொல்ல முடியும், காட்ட முடியும்? அவனுடைய வர்ணனை ரொம்ப சிறந்தது. அவனுக்கே கீழ்ப்படிந்தவர்களா நீங்க வாழக்கூடிய மக்களா இருங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நபியே இவங்கள்ட்ட கேளுங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்துல எங்களோட நீங்க தர்க்கம் செய்றீங்களா? அவனும் எங்களுடைய அதிபதி, உங்களுடைய அதிபதியும் அவன்தான். எங்க செயல் எங்களுக்கு, உங்க செயல் உங்களுக்கு. நாங்களும் நீங்களும் என்ன செய்வோம், அவங்க உங்களை செயலை அழகான முறையில செஞ்சு வருவோம். அல்லாஹ்வுக்கு மட்டுமே எங்களை அடிப்பணிந்தவர்கள் முற்றிலும் உரிமையானதா ஆக்கியிருக்கோம், வேற யாருக்கும் கிடையாது. நாங்க அடிப்பணிகிறது, நாங்கள் ஈமான் கொண்டது, நாங்கள் வணங்குறது, நாங்கள் உதவி தேடுறது அவன்கிட்ட மட்டும்தான், வேர்ட்ட யார்கிட்ட இல்லைங்கிறத சொல்லிருங்க. அது மட்டும் இல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வழித்தோன்றர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அனைவருமே யூதர்களாவோ கிறிஸ்தவர்களாவோ இருந்தாங்கன்னு சொல்றீங்களா? உங்கள்ட்ட கேளுங்க, நீங்க நன்கு அறிந்தவர்களா? அல்லாஹ் நன்கு அறிந்தவனா? அல்லாஹ் சொல்றான் அவங்க எல்லாம் நேர்வழியில இருந்தாங்க, அவங்க எல்லாம் அல்லாஹுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்க, அவங்க அல்லாஹுக்கு கீழ்ப்படியக்கூடிய முஸ்லிம்களா இருந்தாங்கன்னு நீங்க அவங்க யூதர்களா கிறிஸ்தவர்களா இருந்தாங்கன்னு சொல்றீங்க? கிடையாது. அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு சான்றை தன்னிடம் வச்சுக்கிட்டு அதனை மறை மறைப்பவனை விட பெரிய அக்கிரமக்காரர்கள் யார் இருக்க முடியும்? நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் கவனமற்றவனா இல்ல, பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால என்ன செய்யுங்க, நீங்க கவனத்தோட இருங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களா இருங்க. அந்த சமுதாயம் போயிருச்சு, அவங்க சம்பாதிச்சது அவங்களுக்கு, நீங்க சம்பாதிச்சது உங்களுக்கு. அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பற்றி நீங்க விசாரிக்கப்பட மாட்டீங்க. அதனால நீங்க அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவங்களுடைய வழித்தோன்றர்களும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒருமனப்பட்ட முஸ்லிம்களா தான் இருந்தாங்க. அவங்க யூதர்களாவோ கிறிஸ்தவர்களாவோ இல்லை. அவங்களுடைய பிள்ளைங்கள்ல அங்கிட்ட வந்த மாற்றங்கள்ல தான் அவங்க பிரிஞ்சுட்டாங்கிற விஷயத்த அல்லாஹ் சொல்லி முதல் ஜுசு முடியுது. அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், இந்த அழகிய குர்ஆனை நீ வழங்கிய யா அல்லாஹ், என்னுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாறுகளை படித்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் சேர்த்தால் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.